வணக்கம். astrovelின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியின் வாயிலாக உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு புத்தம் புதிய பொலிவுடன் வரக்கூடிய வீடியோ. gurupeyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில் நீங்கள் நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி அதாவது பாக்கியஸ்தானமாக வருகிறது. gurupeyarchi குரு பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானமாக இருக்கக்கூடியது தனுசு ராசி. ஆக இந்த gurupeyarchi பலன்கள் உள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு தனுசு ராசிக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த குரு பயிற்சியின் மூலியமாக இந்த குரு பயிற்சியானது ஏப்ரல் முப்பது சரியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் முப்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற gurupeyarchi. மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயரப்போகிறார் குரு பகவான். இந்த குரு பயிற்சியின் மூலியமாக என்ன நடக்க போறது அதை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைமையில தனுசு ராசிக்கு என்ன நடக்குது? முதல்ல தனுசு ராசிக்கு உடல் நிலையில் பாதிப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஆரோக்கிய நிலத்தில் பல தனுசு ராசி அன்பர்களுக்கு, எல்லோருக்கும் அல்ல, பல தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தில், தன் தாயாருடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கும், இல்ல வரும். ரெண்டாவது, இப்பதான் இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம்தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் என்பது நடக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு more than twenty five years, இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கு வருகிறது என்றால் அது மிகையல்ல. அதாவது மூன்றாம் பாவம் உபதேஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி கொள்வது. சனி எங்க இருக்கணும்? ராசிக்கு சனி எத்தனை இடத்துல இருக்கணும்? மூணு ஆறு பதினொன்னு பன்னெண்டுல இருக்கணும். இதுல சனி எங்க இருக்காரு? மூணுல இருக்காரு. சுகஸ்தானத்தில் ராகு நாலாம் இடத்தில். இப்போ ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு பெயரப்போகிறார். அப்படியே பார்த்தோம்னா பத்தாம் இடத்தில் கேது இருக்கிறார். தற்சமயம் தனுசு ராசி அன்பர்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் வைத்துக் கொண்டிருந்த தனுசு ராசி அன்பர்கள் இன்று ஆயிரக்கணக்கிற்காக கஷ்டப்படுகிறார்கள்.
நிறைய அவமானம் கடந்த ஏழு ஆண்டுகளாக அவர்கள் பட்ட அவஸ்தைக்கு ஒரு அளவே இல்லை. சொல்ல முடியாத வார்த்தைகள், சொல்ல முடியாத சூழ்நிலைகள், இதுல மாட்டி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் இன்னும் வந்து இதுக்கு விடை தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணியது எண்ணியது போல் முடிய வேண்டும் என்று நினைக்கின்ற தனுசு ராசி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இப்பதான் ஒரு ஒன்றரை மாதமா தான் கொஞ்சம் கொஞ்சமா நகருது. இந்த நேரத்தில் மேஷராசியில இருந்து வந்த ராசியாதிபதி ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து தன்னுடைய சொந்த ராசியை பார்த்து வருவது போல் ஒரு சூப்பர் இடம் கிடையாது. இப்ப ஏன் அவர் ஆறாவது இடத்துக்கு போறார்? முப்பதாம் தேதி ஏப்ரல் தன்னுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறையப் போகிறார். ஆறாம் இடம் எதை குறிப்பதாகும்? கடன், நோய், எதிரிகள். இன்னைக்கு தேதிக்கு தனுசு ராசிக்கு முக்கியமான நாலு பிரச்சனையை பத்தி பேசுவோம் புல்லட் பாயிண்ட்ல. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பிளான் போடுறீங்க, உங்களுக்கு தெரியாததில்லை, நிறைய பிளான் போடுறீங்க. அந்த போட்ட பிளான்ல ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயம் நடந்துட்டா கூட பரவாயில்ல, இந்த ரெண்டு விஷயம் விட்டுடுங்க, ஒரு பாயிண்ட் ஃபைவ் விஷயம் கூட நடக்க மாட்டேங்குது. எல்லாம் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாத கஷ்டங்களும் துன்பங்களும் போயிட்டே இருக்கு. அதே மாதிரி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே உள்ள பிரச்சனை வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா இன்னைக்கு இருக்கு. இந்த ஏழரை சனியுடைய தாக்குதலுக்கு பிறகு மூச்சை வந்து கையில பிடிச்சி வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்காங்க தனுசு ராசி அன்பர்கள். நீங்க நிறைய குடும்பத்துல சிக்கல்களும் மனக்கசப்புகளும் பிரிந்து போன உறவுகள் இன்னைக்கு வரைக்கும் அந்த மனசுல இருக்கிற காயம் வடு வந்து மாறவே இல்லை. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மன அழுத்தம் இப்போ அதிகமா இருக்கு. இன்னும் ஏழரை சனி விட்டுட்டு போயிடுச்சுன்னு சொல்றாங்க, இன்னும் எதுவும் சரியான ஒரு பாடு இல்லை. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை இன்னும் குழந்தை பாக்கியத்துல சற்று சிக்கல்கள் இருக்கு. வேலை பார்க்கிற இடத்துல பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாத தனுசு ராசி அன்பர்கள் இருக்கீங்களா? மேலதிகாரி பண்ற டார்ச்சர் இருக்கே, தினம் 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 செத்து செத்து பிழைக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் பல பேர் இருக்காங்க. ஆனா இப்பதான் கொஞ்சம் நல்ல காத்து வீச ஆரம்பிச்சிருக்கு, இப்பதான் நல்லது உங்க வாழ்க்கையில தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால நம்பிக்கையை விட வேண்டாம். எதிர்காலம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இது சத்தியமான உண்மை.
இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப வெற்றி அடையும். இதுக்கு முன்னாடி எவ்வளோ சிரமப்பட்டீங்க, அந்த சிரமமெல்லாம் இனிமேல் இருக்காது. தெய்வமே நேர வந்து நின்று உங்களுக்கு வந்து தேவையான வரங்களை கொடுக்க தான் போறார். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறில் மாறும் பொழுது அந்த ஆறாம் ஆதிபத்தியம் என்பது கடன், நோய், எதிரிகள், இந்த ஆதிபத்தியம் என்பது கவனமாக இருக்க வேண்டிய ஆதிபத்தியம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி அவர், அவர் ஆறில் மறையக்கூடாது. அவர் ஆறில் மறையும் பொழுது தேவையில்லாத கடன்கள் வரக்கூடும். இப்பதான் ஏழரை சனிலேருந்து தப்பிச்சு வந்தோம் சார், திருப்பியும் ஒரு மூணு நாலு மாசத்துல திருப்பியும் கடன் வரும்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நீங்க என்னதான் சொன்னாலும் யாருக்கு கடன் வரும் இந்த தனுசு ராசியில் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். தேவையில்லாத பொருள்களை நீங்கள் வாங்க நினைக்கிறவர்களுக்கு மட்டும்தான் கடன் வரும். அதாவது எல்லா தனுசு ராசி அன்பர்களுக்கும் கடன் தொல்லை இருக்காது. ஒரு நாற்பது சதவிகித தனுசு ராசி அன்பர்களுக்கு கடன் தொல்லை வரும் புதுசா. காரணம் என்னன்னா, அதிகமான பொருள் வாங்குவது, தேவையில்லாத பொருள்களை வாங்குவதை பழக்கமாக யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு கடன் வரதானே செய்யும். நோய், நாம கடன். இப்போ இன்னொரு பாயிண்ட்டு தனுசு ராசிக்கு சொல்லக்கூடியது, ரொம்ப நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய். கண்ணுக்கு தெரியாத புலப்படாத சில நோய்கள் உங்களுடைய இதில் வரலாம், ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள் சார், ரொம்ப சிம்பிள், காம்ப்ளிகேட்டடாக போக வேண்டாம். சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு, வெளியில் சாப்பிடாம வீட்டில் சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு, சரியான நேரத்துக்கு தூங்கி, சரியான நேரத்துக்கு வந்து சரியான எண்ணங்கள் வைத்துக்கொண்டு, பாசிட்டிவான எண்ணங்களை வைத்துக் கொள்ளும் போதே உடலில் ஒரு நோய் வராது உங்களுக்கு. இந்த மாதிரி விஷயங்களை ஆன்மீக ரீதியாக குரு பகவானுடைய சில மந்திரங்களை நான் சொல்கிறேன் கடைசியாக வீடியோவில், அதை நீங்கள் முழுசாக பாருங்கள், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவில் நான் ஏற்கனவே சொன்னேன், தொழில் செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துலையே சில தனுசு ராசி அன்பர்கள் வேலையை இழக்கக்கூடும். சில தனுசு ராசி அன்பர்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகி சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துக்கு வந்து போஸ்டிங் போ போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது நான் ஓப்பனாக ஹானஸ்டாக சொல்லணும் அப்படின்னா அப்படி தான் நான் சொல்லுவேன், சற்று வில்லங்கமான குரு பயிற்சியாக தான் வருது. இருந்தாலும் கூட இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, மூணுல இருக்கிற சனி மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
உங்களுடைய குரு பகவான் ஆறுல மறைஞ்சா கூட அவர் ரிஷபராசியில் மறைகிறார். அது ஒரு பிளஸ் பாயிண்ட். ரிஷபம் குரு பகவானுக்கு ஆகாத இடம். ஆனாலும் கூட சில நேரங்களில் சமயங்களில் இப்போ குரு பகவான் எடுத்தீங்கன்னா உங்களுடைய அவருடைய ஐந்தாம் பார்வையால உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்க போறாரு, கேதுவை பார்க்க போறாரு ரிஷபராசியிலிருந்து. அது மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். அதே மாதிரி குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்க போகிறார். அது மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். அதே மாதிரி அவருடைய ஒன்பதாம் பார்வையினால உங்களுடைய இரண்டாம் இடம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்க போகிறார். இப்ப குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட அவர் பார்க்கின்ற பார்வைக்கு பலம் அதிகம். அந்த வகையில அவர் உங்களுடைய ஆறாம் வீட்டில் மறைந்தாலும் கூட அவர் ஐந்தாம் பார்வையால உங்களுடைய கேது, அதாவது கன்னிராசியில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கும் பொழுது தொழிலில், அதாவது குரு கேது சம்பந்தமே கேட யோகத்தை கொடுக்கும், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கேதுவை அவர் பார்க்கும் பொழுது சம்பந்தம் இல்லாத வழியிலிருந்து உங்களுடைய தொழிலில் உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு சப்போர்ட் வரும். திடீர்னு மிகப்பெரிய உயர் அதிகாரிகளுடைய அனுகூலமும் ஆதரவும் உங்களுக்கு வரும். ஆனா உங்களுடைய மேலதிகாரி உங்களுக்கு ஒரு பக்கம் கொடசலை கொடுத்துட்டு கொடுத்துட்டு தான் இருப்பாரு. ஆனா உங்களோட கூட ஒர்க் பண்ணக்கூடிய டீம் மெம்பர்ஸோடைய சப்போர்ட்டு, உங்க மேலதிகாரிக்கும் மேல ஒரு அதிகாரி இருப்பார் இல்லையா, அவருடைய சப்போர்ட்னால ஈஸியா நீங்க உங்க மேலதிகாரியை பந்தாட போறீங்க. அதே மாதிரி ஏழாம் பார்வையால விருச்சிக ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானால வெளிநாடு சம்பந்தம், தொழில் தொடங்குவது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டங்களை நெருங்குறாங்க. அதே மாதிரி பெண் கிடைக்கவில்லை, நல்ல மணமகன் கிடைக்கவில்லை என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு அருமையான மனம் திருமணம் சார்ந்த சம்பந்தங்கள் அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இத்தனை பலன்களும் பொது பலன்களை தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்னால இந்த சொல்லக்கூடிய பலன்கள் சின்னதாகவோ பெருசாகவோ மாறுபடலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் அறுபத்தி ஐந்து சதவீத தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படியே பொருந்தும். அறுபத்தைந்து முதல் எழுபது சதவீதம் அப்படியே பொருந்தும். அதே மாதிரி தனகாரகனான உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் உங்களுடைய அவருடைய ஒன்பதாம் பார்வையால உங்களுடைய தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை சிறப்பு பார்வையால் பார்க்கிறதுனால இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் தனம், வாக்கு, குடும்பம், இது மூணுலையும் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காணப்படும். குரு இருக்கிற இடத்தை விட அவர் பார்க்கின்ற பார்வைக்கு பலம் அதிகம் அப்படிங்கிற ஃபண்டமெண்டல் லாஜிக்னால அவருடைய ஒன்பதாம் பார்வையால தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏழு வருஷமா இருந்து வந்த கடன், ஏன் பத்து வருஷத்துக்கு மேல சில பேர் கடன் தொல்லையால் அவஸ்தைப்பட்டுட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு மிரக்கிள், ஒரு அதிசயம் நடக்க போகுது. ஒரு அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய குரு பகவானாக இந்த குரு பயிற்சியிலிருந்து வரப்போறாரு.
தன பணம் வந்து சேர்த்து வைக்கிற இடம் ரெண்டாம் இடம், பணம் சம்பாதிக்கிற இடம் பதினோராம் இடம். நிறைய கடன் தொல்லையிலே மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து வெளியில வந்து இன்னும் பணத்தை சேர்த்து இன்னும் நிறைய கோடிக்கணக்கில் பொருளாதார ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க, பொருளாதார நிலைமையில மிகப்பெரிய முன்னேற்றங்களை ஏற்றுவதற்காக வருகிறார் குரு பகவான். அதே மாதிரி குடும்பத்தில் குதூகலம், நல்ல வார்த்தைகளை பேசி பழகுவது, அந்த மாதிரியான விஷயங்களை அவர் ஏற்படுத்துவார். உங்கள் வாக்கு, உங்கள் செல்வாக்க சமுதாயத்துல பல மடங்கு உயர்த்தி காட்டுவார் குரு பகவான். இந்த அடிப்படையில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகிறார் என்றால் அது மிக இல்லை. பல பத்திரிகைகளில் ஏன் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நான் வந்து ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தமிழா தமிழால பங்கேற்ற பொழுது அதில் நியூ இயர் நிகழ்ச்சியில பேசியிருந்தேன். அதில் கூட சொல்லியிருந்தேன், தனுசு ராசி ஒன் ஆஃப் the top ராசிஸ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள்ல அந்த தனுசு ராசியுடைய முன்னேற்றங்கள் அபரிவிதமாக இருக்கும்னு நான் சொல் குறிப்பிட்டிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் வந்து தனுசு ராசி என்பர்கள் இந்த இந்த ஆண்டு புத்தாண்டுலேருந்தே நல்ல காலம் பிறந்திருக்கு. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இன்னும் பல நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் போகிறது என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் முன்னரே குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஒன்று சொல்றேன். இதை வந்து மனசார வச்சுக்கோங்க. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை தினமும் நீங்கள் ஜபம் செய்து வரும்பொழுது வியாழக்கிழமை தோறும் குருமார்களை வணங்கி குரு ஸ்தலங்களுக்கு சென்று நீங்க சத்யநாராயண பூஜையை ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் நீங்க செய்து வரும் பொழுது வீட்டில் சர்வசாதாரணமாக ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு ஐயரை கூப்பிட்டு சத்யநாராயண பூஜை பண்றது அவ்வளவு நல்லது உங்களுக்கு. அதை மாதிரி செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நினைத்தே பார்க்க முடியாத வெற்றியை வெகு சுலபமாக நீங்கள் அடைய முடியும் என்று கூறி உங்களை எல்லாம் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.